ஒரு காலத்தில் கருந்தீவு என்கிற சிற்றரசு இருந்தது. இந்த கருந்தீவையும் அதை சுற்றியுள்ள பெரிய மலைப்பகுதியையும் ஒரு மன்னர் ஆட்சி செய்து வந்தார். அவருக்கு ஒரே ஒரு மகன் இருந்தான். தன்னுடைய தந்தையின் மறைவுக்கு பிறகு அந்த இளவரசன் கருந்தீவு நாட்டின் மன்னனானான். எல்லா மன்னர்களையும் போல அழகான பெண் ஒருத்தியை திருமணம் செய்து கொண்டான். அவன் மீது மிகுந்த பாசத்தோடு இருந்தாள் அவன் மனைவி. முதலில் அவனுக்கு அப்படித்தான் தோன்றியது. ஒரு நாள் இளவரசன் தன்னுடைய அறையில் படுத்திருந்தான். இரண்டு தாதி பெண்கள் அவனுக்கு வெண்சாமரம் வீசிக் கொண்டிருந்தார்கள். இளவரசன் கண்களை மூடியிருந்ததால் அவன் தூங்கிவிட்டதாக நினைத்து தங்களுக்குள் பேசிக் கொண்டார்கள் அந்த தாதி பெண்கள். நம்முடைய அரசி மிகவும் மோசமானவள். அன்பும் அழகும் நிறைந்த நம் மன்னர் இங்கே இருக்க அவளோ கருப்பு அடிமை ஒருவனோடு உறவாடி கொண்டிருக்கிறாள் என்று அவர்களில் ஒருத்தி கூற, மன்னருக்கு தெரியாமல் நம் அரசி எப்படி வெளியே செல்கிறாள் என்று கேட்டாள் இன்னொருத்தி. நம் மன்னர் இரவில் படுக்கை அறைக்கு வந்ததும் பழரசத்தில் மயக்க மருந்தை கலந்து கொடுத்து விடுகிறாள். அதை அருந்தும் மன்னர் சிறிது நேரத்தில் மயக்கமாகி உறங்கி போய்விடுகிறார். அதன் பிறகு அவள் தன்னுடைய ஆசை காதலனை தேடி போய்விடுகிறாள். இரவில் வெளியே செல்பவள் காலையில் தான் வருகிறாள். வந்ததும் நம் மன்னரின் மூக்குக்கு அருகே ஒரு வேரை காண்பிக்கிறாள். சட்டென்று நம் மன்னரும் மயக்கம் தெளிந்து எழுகிறார். தனக்கு என்ன நடக்கிறது என்பது கூட தெரியாமல் ஒரு அப்பாவி போல் நம்முடைய மன்னர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னாள் அந்த பேச்சை ஆரம்பித்து வைத்த தாதி பெண். தாதி பெண்களின் இந்த பேச்சை கேட்ட இளவரசனுக்கு பகீரென்று இருந்தது. அன்பானவள், பண்பானவள், நேர்மையானவள் என்று நாம் நம்பும் மனைவி எனக்கு துரோகம் செய்கிறாளா என்று மிகவும் வருந்தினான். சிறிது நேரத்தில் அவனுடைய மனைவி அங்கே வந்தாள். தாதி பெண்களை வெளியே போகச் சொன்னாள். வந்தவள் இளவரசனை கட்டி அணைத்து கொஞ்சினாள். அவனும் எதுவும் தெரியாதவன் போல் இயல்பாகவே இருந்தான். இரவு வந்தது. இளவரசன் படுக்க செல்வதற்கு முன்பு தரக்கூடிய பழரசத்தை கொண்டு வந்தாள் அவன் மனைவி. அந்த பழரசத்தை குடிப்பது போல் நடித்து அருகில் இருந்த பூத்தொட்டிக்குள் அவளுக்கு தெரியாமல் அதை கொட்டிவிட்டான். பிறகு எனக்கு தூக்கம் வருகிறது என்று கூறி உறங்குவது போல் பாவனை செய்தான். சிறிது நேரம் கழித்து அவன் உறங்கிவிட்டானா என்பதை அவன் உடலை உலுக்கி தெரிந்து கொள்ள முயன்றாள். அவனோ ஆழ்ந்த தூக்கத்தில் இருப்பது போல் நடித்தான். அவன் உறங்கிவிட்டதாக அவள் நம்பிவிட்டாள். அப்போது அவன் எதிர்பார்க்காத ஒரு காரியத்தை அவள் செய்தாள். அடே சண்டாளனே, விடியும் வரை இப்படியே தூங்கிக் கொண்டிரு. எனக்கு உன்னை பிடிக்கவில்லை. நீ எல்லாம் எனக்கு கணவனாக முடியாது என்று கூறியவள் திடீரென்று அவன் முகத்தில் காரி உமிழ்ந்தாள்.
இளவரசனுக்கு கோபம் கொப்பளித்தது. அவளது தலையை அக்கணமே வெட்டி வீழ்த்த நினைத்தான். ஆனாலும் அவள் அடுத்ததாக என்ன செய்ய போகிறாள் என்பதை தெரிந்து கொண்ட பிறகு அந்த முடிவை எடுக்கலாம் என்று தீர்மானித்து அமைதியாக இருந்தான். சிறிது நேரத்தில் அவள் தன்னுடைய ஆடையை மாற்றிக்கொண்டாள். ஆசை நாயகனை கவரும் விதத்தில் கவர்ச்சியான ஆடையை அணிந்திருந்தாள். பழங்களையும் பலகாரங்களையும் ஒரு தட்டு நிறைய எடுத்துக்கொண்டாள். ஒரு தங்க கூஜாவில் மயக்கம் தரும் மதுவையும் எடுத்தாள். பிறகு ரகசிய சுரங்கப்பாதை வழியாக வெளியே சென்றாள். அந்த இரவில் அவளுக்கு தெரியாமல் அந்த இளவரசனும் அவளை பின்தொடர்ந்தான். கையில் கூர்மையான வாளையும் எடுத்துக்கொண்டான். ரகசிய சுரங்கப்பாதை வழியாக அரண்மனையை விட்டு வெளியே வந்தவள் சுற்றும் முற்றும் பார்த்தபடி யாரும் தன்னை பார்த்து விடாதபடி நடந்தாள். இளவரசனும் அவளை பின்தொடர்ந்தான். ஓரிடத்தில் நிறைய அழுக்கடைந்த குடிசைகள் இருந்தன. அதில் ஒரு வீட்டுக்குள் புகுந்தாள். அவள் உள்ளே சென்றதும் கதவு மூடிக்கொண்டது. கதவின் இடுக்கு வழியாக அங்கே என்ன நடக்கிறது என்று பார்த்தான் இளவரசன். அங்கே வாட்ட சாட்டமான அடிமை ஆண் ஒருவனுடன் காதல் விளையாட்டில் ஈடுபட்டு கொண்டிருந்தாள் அவன் மனைவி. இளவரசனால் அப்படி ஒரு காட்சியை பார்க்க முடியவில்லை. கண்கள் மட்டும் தெரியும் வகையில் தன்னுடைய முகத்தை மூடிக்கொண்டு கதவை ஓங்கி மிதித்தான். அது படார் என்று திறந்து கொண்டது. கையில் இருந்த வாளால் அந்த அடிமையை வெட்டினான். அவனை அணைத்திருந்த இளவரசன் மனைவி பயத்தில் அலறினாள். அவளையும் கொல்ல வாளை ஓங்கினான். அவள் அவனது அன்பு மனைவி அல்லவா? அவளை அவனால் கொல்ல முடியவில்லை. அவள் இன்னும் வேகமாக கத்தினாள். அவன் சட்டென்று அங்கிருந்து ஓடி இருளில் மறைந்து அரண்மனைக்கு வந்து சேர்ந்தான். எதுவுமே தெரியாதது போல் தன்னுடைய படுக்கையில் போய் படுத்துக் கொண்டான். மறுநாள் காலையில் அவனுடைய மனைவி படுக்கையறைக்கு வந்தாள். தாதி பெண்கள் சொன்னது போலவே அவன் மூக்கின் அருகில் ஒரு வேரை வைத்தாள். இதையெல்லாம் ஏற்கனவே எதிர்பார்த்திருந்த அவன் மயக்கம் தெளிந்து எழுவது போல் எழுந்தான். கண்களை திறந்து பார்த்தபோது அவளுடைய கோலத்தை அவனால் நம்ப முடியவில்லை. அவள் தன்னுடைய தலையை மொட்டையடித்திருந்தாள். ஆடம்பரமான ஆடையை தவிர்த்து கருப்பு உடையை அணிந்திருந்தாள். உனக்கு என்ன ஆயிற்று, ஏன் இந்த கோலம் என்று எதுவுமே தெரியாதது போல் கேட்டான். மன்னா, என்னுடைய தாய் இறந்து விட்டதாகவும் என்னுடைய தந்தை போரில் மரணம் அடைந்து விட்டதாகவும் என் சகோதரிகள் பாம்பு கடித்து இறந்து போனதாகவும் செய்தி வந்திருக்கிறது. அதனால் நான் ஒரு வருட காலத்துக்கு துக்கம் அனுஷ்டிக்கப் போகிறேன். எனக்கு அரண்மனை நந்தவனத்தின் நடுவே ஒரு மணிமாடம் கட்டித்தாருங்கள். நான் அங்கேயே என்னுடைய துக்க காலத்தை அனுஷ்டித்துக் கொள்கிறேன் என்றாள் அவள். அவள் கேட்டபடியே மணிமாடம் கட்டி கொடுத்தான். அதன் பிறகு அவள் அரண்மனைக்கு வரவில்லை. அந்த மணிமாடத்திலேயே பொழுதை போக்கினாள். ஒரு நாள் அந்த மணிமண்டபத்துக்குள் ஏதோ தவறு நடப்பது போல் இளவரசனுக்கு தோன்றியது. தன் மனைவிக்கு தெரியாமல் அந்த மண்டபத்தை கவனித்தான். அந்த மண்டபத்தின் உட்பிரகாரத்தில் அவன் கண்ட காட்சி அவனை அதிர்ச்சியடைய வைத்தது.
சில மாதங்களுக்கு முன்பு அவன் வெட்டி கொன்ற அவன் மனைவியின் ஆசை காதலன் அங்கே படுத்திருந்தான். வாளால் வெட்டியதில் அவனுக்கு காயம்தான் ஏற்பட்டிருக்கிறது. அவன் சாகவில்லை என்பது அப்போதுதான் இளவரசனுக்கு புரிந்தது. அவனுக்கு ரத்தம் கொதித்தது. வாளை உருவினான். அடியே, இன்றோடு நீயும் உன் கள்ள காதலனும் தொலைந்தீர்கள் என்று சொல்லிக்கொண்டே தன் மனைவியையும் அவளது கள்ள காதலனையும் வெட்ட பாய்ந்தான். அவன் மனைவி உஷாராகிவிட்டாள். அவளுக்கும் எல்லாம் புரிந்து போயிற்று. அன்று இரவில் தன்னுடைய கள்ள காதலனை அவன் தான் வெட்டினான் என்பதையும் தெரிந்து கொண்டாள். அடப்பாவி, என் காதலனை வெட்டியது நீதானாம், உன்னை என்ன செய்கிறேன் பார் என்று சொல்லிக்கொண்டே அருகில் சொம்பில் இருந்த மந்திரித்த நீரை எடுத்து அவன் மீது தெளித்தாள். அடுத்த நொடியே அவன் கீழே சரிந்தான். பாதி மனித உடலாகவும் மீதி பாதி கல்லாகவும் மாறினான். இதோடு அவள் நிற்கவில்லை. அவள் ஏதோ மந்திரம் சொல்ல அந்த இடமே ஏரியாக மாறியது. அந்த நாட்டு மக்கள் அனைவரையும் மீன்களாக்கி அந்த ஏரியில் விட்டுவிட்டாள். இப்படி செய்தவள் தன்னுடைய கணவனான இளவரசனை ஒரு கற்கோட்டைக்குள் கொண்டு வந்து போட்டாள். தினமும் நள்ளிரவில் கையில் பெரிய கம்புடன் அங்கே வருவாள். தன் கணவனை குப்புற கிடத்தி அந்த கம்பால் 1000 அடிகள் அடிப்பாள். அவனுக்கு முதுகெல்லாம் இரத்தக்கட்டாகிவிடும். பிறகு ஆணிகள் அடித்துள்ள படுக்கையில் அவனை கிடத்திவிட்டு தன்னுடைய ஆசை காதலனை கொஞ்ச போய்விடுவாள். இப்படியே ஆண்டுகள் பல ஓடின. இப்படி ஒரு சம்பவம் தன்னுடைய நாட்டின் எல்லைக்குள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதை கண்டுபிடித்தான் அந்த நாட்டின் பேரரசன். கற்கோட்டைக்குள் பாதி மனிதனாகவும் மீதி கல்லாகவும் இருந்த அரை மனிதனை பார்த்து விட்டான். அரை மனிதனும் எல்லா உண்மைகளையும் சொன்னான். அவனுக்கு உதவி செய்ய முன்வந்த அந்த அரசர் இளவரசனின் முன்னாள் மனைவியான மாயக்காரி வரும் வரை அங்கேயே காத்திருந்தார். கவலைப்படாதே, எல்லாம் வல்ல இறைவன் உன்னை காப்பாற்றத்தான் என்னை இங்கே அனுப்பியிருக்கிறான் என்று நினைக்கிறேன். நான் உனக்கு நிச்சயம் உதவுவேன் என்று அரை மனிதனிடம் சொன்ன மன்னர் அந்த மலைக்கோட்டைக்குள் ஒரு ஓரமாக ஒளிந்து கொண்டார். இரவு வந்தது. மாய வித்தைகள் தெரிந்த அந்த பெண் அங்கே வந்தாள். அரை மனிதன் சொன்னபடியே அவனை கம்பால் 1000 அடிகள் அடித்தாள். வலி தாங்க முடியாமல் அவன் அலறினான். அந்த நேரத்தில் விரைந்து செயல்பட்ட மன்னர் நந்தவனத்தில் உள்ள மணிமாடத்துக்கு போனார். அங்குள்ள பிரகாரத்தில் படுத்திருந்த அந்த பெண்ணின் ஆசை காதலனை வாளால் வெட்டி அவனை இரு துண்டுகளாக்கி அருகில் இருந்த கிணற்றுக்குள் போட்டார். பிறகு அவன் அணிந்திருந்த ஆடையை அணிந்து கொண்டு அவன் படுத்திருந்த இடத்தில் படுத்துக் கொண்டார். அருகில் எரிந்து கொண்டிருந்த விளக்குகளையும் அணைத்து விட்டார். சிறிது நேரத்தில் அந்த மாயக்காரி அங்கே வந்தாள். அவளிடம் அவனது காதலன் போல குரலை மாற்றி பேசினார் மன்னர். என்னவளே, உன்னுடைய கணவனை இப்படி அடித்து சித்திரவதை செய்தது போதும். அவனுடைய அலறல் சத்தத்தை என்னால் சகிக்க முடியவில்லை. அவனுக்கு சாப விமோசனம் கொடுத்து இங்கிருந்து விரட்டி அடித்து விடு. அவன் இங்கிருந்து போனால்தான் நாம் இருவரும் சந்தோஷமாக வாழ முடியும் என்று சொன்னார். அவளும் சிறிது நேரம் எதையோ யோசித்தாள். பிறகு ஆசை காதலன் என நினைத்து மன்னரை பார்த்து கேட்டாள், உங்களது தாராள மனதுக்கு அவனுக்கு சாப விமோசனம் தர சொல்லிவிட்டீர்கள். இதுநாள் வரையில் அப்படி ஒரு வார்த்தையை சொல்லாத நீங்கள் இப்போது அதை சொல்கிறீர்கள் என்றால் அது சரியாக தான் இருக்கும். உடனே அந்த வினோத மனிதனுக்கு சாப விமோசனத்தை கொடுத்தாள். என்னவளே, அவனுக்கு மட்டும் சாப விமோசனம் கொடுத்தால் போதுமா? அவனுடைய நாட்டு மக்களையும் மீண்டும் மனிதர்களாக மாற்றிவிடு. அரசகுமாரன் ஒருத்தனுக்காக அவர்கள் அனைவரும் ஏன் துன்பத்தை அனுபவிக்க வேண்டும் என்று மறுபடியும் குரலை மாற்றிக்கொண்டு சொன்னார் மன்னர். அதையும் தன்னுடைய காதலன் தான் சொல்கிறான் என்று நம்பியவள் ஏதோ சில மந்திரங்களை சொன்னாள். சற்றென்று வனத்திலிருந்து பேரொளி தோன்றியது. தொடர்ந்து பலத்த இடியோசை கேட்டது. அங்கிருந்த ஏரி பொங்கி வழிந்து ஏரியில் அதுவரையில் இருந்த மீன்கள் எல்லாம் மனிதர்களாகின. அங்கிருந்த மலைகளும் மலை குன்றுகளும் மாட மாளிகைகள் ஆகின. பழைய நிலைக்கே வந்தன. காதலனை காண வந்த அந்த மாயக்காரி அந்த இருட்டில் மன்னரை தன்னுடைய ஆசை காதலன் என நினைத்து ஓடி வந்து கட்டியணைக்க முயன்றாள். சரிந்து விலகிய மன்னர் தான் வைத்திருந்த வாளால் அவளை வெட்டி வீழ்த்தினார். மாயக்காரி வீழ்ந்ததால் கருந்தீவு நாட்டின் சாபமும் தீர்ந்தது. தனக்கு உதவி செய்த மன்னருக்கு நன்றி சொன்னான் கருந்தீவு இளவரசன். அவனை அழைத்துக் கொண்டு தன்னுடைய நாட்டுக்கு திரும்பினார் மன்னர். தொடர்ந்து தன்னுடைய மூத்த மகளை அந்த கருந்தீவு இளவரசனுக்கு திருமணம் செய்து கொடுத்து அவர்களை மறுபடியும் கருந்தீவுக்கே அனுப்பி வைத்தார். இந்த கதையில் கணவனுக்கு தொடர்ந்து துரோகம் செய்து வந்த மனைவி ஆரம்பத்தில் மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்ந்து வந்தாள். காலம் கடந்து கிடைத்தாலும் ஒரு நாள் அவளுக்கு தக்க தண்டனை கிடைத்தது. கணவனுக்கு துரோகம் செய்யும் மனைவிக்கும் மனைவிக்கு துரோகம் செய்யும் கணவனுக்கு மட்டுமல்ல, இந்த பூமியில் துரோகம் செய்யும் எல்லோருக்குமே தக்க தண்டனை நிச்சயம் உண்டு.